ஒரு நண்டுல இவ்ளோ விஷயம் இருக்கா? இது தெரியாம போச்சே. சாப்பிட்டு பாருங்க, விஷயம் புரியும். சைவ பிரியர்கள், அசைவ பிரியர்கள் என இருவகை பிரிவினர் உள்ளனர். இரண்டிலும் ஒன்றுக்கு ஒன்று சளைத்தது இல்லை என்பது போன்று அனைத்து வகை காய்கறிகள், கீரை வகைகளில் ஏராளமான சத்துக்கள் கொட்டி கிடக்கிறது. இதே போன்று அசைவ உணவுகளில் கோழி, ஆட்டிறைச்சி என அதிலும் சத்துக்கள் உண்டு என்ற போதிலும் கடல்வாழ் உயிரினங்கள் தான் அசைவங்களிலேயே உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தாத ஒன்று என கூறப்படுகிறது. நாம் உண்ணும் கடல்வாழ் உயிரினங்களில் குறிப்பாக மீன்கள், நண்டு, இறால் உள்ளிட்டவை மூலம் செய்யப்படும் உணவுகளில் மருத்துவ குணங்கள் உள்ளது என்கிறார்கள் மருத்துவர்கள். மனிதனுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் நிறைந்த உணவாக மீன் உணவுகள் உள்ளன. இதில் நண்டு, மீன்களில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் உள்ளது என்றும் இதை சாப்பிடுவதால் ஏராளமான நன்மைகள் உள்ளது என்றே சொல்லப்படுகிறது. இந்நிலையில் நண்டுவில் இருக்கும் மருத்துவ குணங்கள், அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்து பார்க்கலாம். நண்டுகளில் களிநண்டு, சிலுவை நண்டு, முக்கன் நண்டு, ஈர்ப்புலி நண்டு, கோரவலை களிநண்டு, முக்கன் நண்டு என நண்டில் பல வகைகள் உள்ளது. இந்த நண்டுகள் கடல், ஏரி, குளம், கண்மாய், சதுப்பு நிலங்கள் மற்றும் ஆறுகள் போன்ற நீர்நிலைகளில் வாழக்கூடியவை. நண்டில் vitamin A, B12, omega 3, protein, கொழுப்பு அமிலம் போன்ற கனிம சத்துக்களும் அதிக அளவில் நிறைந்து காணப்படுகின்றன. இதில் கலோரிகள் மற்றும் கொழுப்புகளும் குறைவாகவே உள்ளதால் உடல் எடை பருமனை தடுக்கிறது. நண்டில் உள்ள ஜிங்க் முகத்தில் எண்ணெய் சுரப்பதனை கட்டுப்படுத்தும். இதனால் முகப்பருக்கள் வருவதை தடுக்கவும் செய்கின்றது. புரோட்டீன் சத்தினால் சருமம், முடி ஆகியவை ஆரோக்கியமாக இருக்கும். புரோட்டீன் சத்து அதிகமாக உள்ளதால் தசைகள் சீரமைப்பிற்கு நல்ல மருத்துவ குணம் வாய்ந்ததாக உள்ளது. இதனால் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி உண்ணும் உணவாக இந்த நண்டு உள்ளது. இது மட்டும் இன்றி எலும்புகளின் வளர்ச்சிக்கும் இன்றியமையாததாக இந்த நண்டு காணப்படுகின்றன. நண்டில் கொழுப்பு சத்து குறைவாக இருப்பதால் உடல் எடை அதிகரிக்காமல் இருக்க உதவி செய்கிறது. மேலும் இதயத்தினை பாதுகாத்து மாரடைப்பு ஏற்படாமல் இருக்கவும் இதய நோயாளிகளுக்கு மிகச்சிறந்த உணவாகவும் பக்கவாதம் போன்ற நோய்கள் வராமல் இருக்கவும் நண்டு சிறந்த உணவாக உள்ளது. மூளையின் வளர்ச்சிக்கும் மூளை மற்றும் நரம்பு மண்டலம் சிறப்பாக செயல்படவும் நண்டு உதவுகின்றன. விட்டமின் ஏ சத்தானது கண் பார்வை குறைபாடுகள் ஏற்படலாம் தடுக்க இந்த நண்டினால் செய்யும் உணவு நமக்கு உதவுகிறது. கால்சியம் சத்து நிறைந்து உள்ளதால் எலும்பு தேய்மானம் மற்றும் முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும் திறன் கொண்டதாக இந்த நண்டில் செய்யப்படும் உணவு நமக்கு பேருதவியாக உள்ளது. குரோமிய சத்து உள்ளதால் ரத்தத்தில் சர்க்கரை அளவு மற்றும் இன்சுலின் அளவையும் குறைக்கவும் பெரும் உதவியாக நண்டு வேலை செய்கின்றன. நண்டினை குழம்பு, கிரேவி மற்றும் சூப் வைத்து சாப்பிடுவதால் சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை மழைக்காலங்களில் வராமல் தடுக்கப்படுகிறது. மேலும் சுவாச கோளாறு பிரச்சனைகளையும் சரி செய்ய உதவுகிறது. எனவே நண்டை வாரம் ஒரு முறை வாங்கி அதில் இருக்கும் சத்துக்களை பெறுவோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.